இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் ஓரினை சேர்க்கை, அதாவது லெஸ்பியன் சொல்லக்கூடிய அதை பற்றி ஆண்கள் இதுவரை தெரியாத விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
பெண்களின் ஓரினை சேர்க்கையை லெஸ்பியனிசம் என்று கூறப்படுகிறது. ஆண்களின் ஓரினை சேர்க்கையை கே என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து பொதுவாகவே ஹோமோசெக்ஸ், அதாவது ஓரினை சேர்க்கை என்று கூறப்படுகிறது. வெகு காலத்திற்கு இந்த ஓரினை சேர்க்கையானது மனிதர்களுக்கு மட்டுமான ஒரு விசித்திர மனமாற்றம் என்றுதான் எல்லோரும் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இந்த ஓரினை சேர்க்கை வண்டு, ஆடு, குரங்கு மாதிரியான பல்வேறு விலங்குகளிலும் காணப்படுவதால் இது வெறும் மனிதர்களுக்கு மட்டுமான உணர்வு அல்ல என்று புரிய வந்துள்ளது. இதற்கு ஒரே ஒரு காரணம் என்றும் எதையும் குறிப்பிட்டு நாம் சொல்வதில்லை. இதற்கு 5 வகையான காரணங்கள் இருக்கிறது. நம்பர் 1, மரபணுக்கள். சிசு வளரும் போது கர்ப்பப்பையினுள் ஊறும் ரசாயனங்கள், குழந்தையின் மூளையில் ஊறும் ஹார்மோன்கள் என்று பல காரணங்கள் இருக்கலாம். இரண்டாவது, இதை தவிர வளர்ப்பு முறை, அனுபவம், வாழ்க்கை, கல்வி போன்ற பல காரணங்களும் பாலியல் நடத்தைகளும் நிர்ணயிக்கின்றன. மூன்றாவது, உதாரணத்திற்கு கருவில் இருக்கும் குழந்தையின் ஆண்பால் பெண்பால் மரபணுக்களின் எண்ணிக்கை மாறுவதால் பாலியல் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். நான்காவது, அதே போல மரபணு சரியாக இயக்கினாலும் அது உற்பத்தி செய்ய வேண்டிய ஆண் மற்றும் பெண்பால் ரசாயனம் சரியாக இயங்காவிட்டாலும் இந்த பிரச்சனை வரலாம். ஐந்தாவது, இது எல்லாமே சரியாக அமைந்தும் சிறு வயதிலேயே தெரியாதனமாக இந்த ஓரினை பழக்கத்திற்கு உள்ளானவர்கள் இதுவே அவர்களுக்கு பிடித்து போவதில் அதுவே அவர்கள் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து வருகிறது. இதுதான் காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்குடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.